Malli சீரியலில் அடுத்து என்ன நடக்கலாம் அப்படின்னா, malli எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிறாங்க. ராஜேஸ்வரி என்ன ஏமாத்தா பார்க்குறா அப்படின்னு அந்த சாமியார் சொன்னதை கேட்டு malli நேராக கிளம்பி ராஜேஸ்வரி வீட்டுக்கு வந்துடுறாங்க. நான் நாளைக்கு நீ கோர்ட்டில் போய் சாட்சி சொல்கிற வரைக்கும் இங்கே தான் இருக்க போகிறேன், உங்கள் கூடவே இருக்க போகிறேன். என்னமோ தெரியல, ரஞ்சிதா நாளைக்கு யாருக்கோ பயந்து மாற்றி சாட்சி சொல்லிடுவானு எனக்கு பயமாக இருக்குது. கண்ணை மூடுனா எனக்கு அதே ஞாபகமாக இருக்குது, அதனால் எனக்கு கொஞ்சம் பயமாகவும் இருக்குது. அதனால் நாளைக்கு சாட்சி சொல்கிற வரைக்கும் நான் உங்கள் கூடவே இருக்கேன். அதுக்கப்புறம் வேணால் நான் இந்த வீட்டை விட்டு போயிடுறேன், அதுக்கப்புறம் யார் கண்ணிலையும் படாமல் கண்காண தூரத்துக்கு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி malli வந்து ராஜி வீட்டில் உட்காந்துறாங்க. ராஜேஸ்வரிக்கும் ரஞ்சிதாவுக்கும் ஒரே அதிர்ச்சியாக இருக்குது. என்ன பண்ணுறது இப்போது? இன்னும் கொஞ்ச நேரத்தில் கதிரேசன் அனுப்பின ஆள் வருவான். அவன் வந்து அந்த டெண்டர் ஃபைலு இதெல்லாம் கொடுக்கும்போது கண்டிப்பாக malli என்னன்னு கேட்பா. அது மட்டும் இல்லை, இவ கூடியா இருந்தால் நம்ம என்ன பண்ண முடியும்? இவளை டிவோர்ஸ் பண்ணியாச்சு, விஜய்க்கு தெரியாமல் எங்கேயாவது கண்காண தூரத்துக்கு போன்னு தானே சொன்னோம். ஆனால் இவ என்னமோ இங்கேருந்து உட்காந்துட்டு நம்மள்ட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்காளே, என்ன பண்ணுறது இப்போது அப்படின்னு யோசிக்கும் போது ரஞ்சிதா ராஜா அழைச்சிட்டு போயிட்டு, ராஜுமா எனக்கு ஒரு ஐடியா தோணுது, சொல்லவா? சொல்லு ரஞ்சி. ஒன்றும் இல்லை, என்கிட்ட மயக்க மருந்து இருக்குது, நாம் டீயில் மயக்க மருந்து கலந்து malliக்கு கொடுத்துருவோம், அதை சாப்பிட்டா malli எப்படியும் மயங்கிடுவா, அதுக்கப்புறம் அவளை நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு டீலையும் போட்டு கலந்துட்டு போய் கொடுக்குறாங்க. ஆனால் malli இதை எதிர்பார்த்தது தான். ஏன்னா ராஜேஸ்வரி ரஞ்சிதா ரெண்டு பேரும் அவ்வளோ சாதாரண இல்லை, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா பேசிட்டு அதுவும் எனக்கு மட்டும் டீ கொண்டு வராங்கன்னா கண்டிப்பாக இதில் ஏதோ சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு malli டீ எனக்கு வேணாம்னு சொல்லிடுறாங்க. ரஞ்சியும் டீ குடிக்க சொல்லி malliயை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. malliக்கு சந்தேகம் உறுதியாயிடுச்சு, இந்த டீயில் என்னமோ கலந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு malli முடியவே முடியாதுன்னு சொல்லி அவாய்ட் பண்ணிடுறாங்க. இங்கே ரஞ்சிக்கும் ராஜுக்கும் பெரிய தோல்வி தான். என்ன இது, இந்த malli எது சொன்னாலும் செய்வா, இன்னைக்கு ரொம்ப தெளிவாக பேசுகிறா, ரொம்ப தெளிவாக வர இருக்கா, நம்ம சொல்கிற எதையுமே கேட்கவும் மாட்டாளே, இப்போ என்ன பண்ணுறது நாம அப்படின்னு ராஜு ரஞ்சி ரெண்டு பேரும் யோசிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் கதிரேசன் அனுப்புகிறேன் அந்த ஆள் வரான், வந்து டாக்குமெண்ட்டை கொடுக்குறான். malli ஒன்னே என்ன டாக்குமெண்ட் அது அப்படின்னு கேட்க, இது நம்ம ஆஃபீஸ் விஷயமான டாக்குமெண்ட் தான் அப்படின்னு சொல்ல, அவன் ஒன்னே மேடம் இந்த டெண்டரை பற்றி, யோ நீ போய் அதெல்லாம் அப்புறம் பேசிக்கிறேன்னு சொல்லவும், அவன் இல்லைங்க கதிரேசன் சார்னு சொல்ல வரும்போது நீ போன அவனை பேசின்னு சொல்லி ராஜேஸ்வரி அவனை திருப்பி அனுப்பிடுறாங்க. உடனே malli சொல்கிறாங்க, என்ன ராஜி ஆஃபீஸ் ஃபைலுன்னு சொன்னேன், ஆனால் அவர் கதிரேசன் சொல்கிறாரு. ஐயோ நீ நினைக்கிற கதிரேசன் இல்லை malli, இது நம்ம ஆஃபீஸில் புதுசாக ஒரு பார்ட்னர்ஸ் வந்திருக்காரு, அவர் பேர் கதிரேசன், அவர் தான் இப்போ ஒரு சில பிஸ்னஸ் பற்றி நமக்கு ஐடியா கொடுத்துட்ருக்காரு, அவரை பற்றி தான் சொன்னாங்க. இந்த ஃபைல் இப்போதைக்கு வேணாம், நான் வாங்கிக்கிறேன், நீங்கள் போங்கன்னு சொல்லி அவனை அனுப்பிச்சிடுறாங்க. உடனே ராஜேஸ்வரி ரஞ்சிதா ரெண்டு பேரும், ராஜிமா நல்ல வேளை அனுப்பிட்டோம், இல்லைன்னா கொஞ்சம் இங்கே இருந்தாலும் இந்த malli யார் என்னன்னு நோண்டி நோண்டி கேள்வியாக கேட்டுட்ருப்பா, என்னமோ தெரில ராஜுமா இந்த malliயை பக்கத்து நீங்கள் ரொம்ப வித்தியாசமாக இருக்கா, நார்மலாக ரொம்ப அமைதியாக இருப்பா, அன்றைக்கி வந்து நீ கூட பார்த்தீங்களே எதுவுமே பேசவே இல்லை, ஆனால் இன்றைக்கி ரொம்ப நக்கலாக பேசிகிட்டு இருக்கா, எல்லாத்தையும் நோட் பண்ணுறா. எனக்கு என்னமோ இந்த malli நம்மளை பற்றி விஷயம் தெரிஞ்சு வந்திருப்பாளோ? ராஜீவனே, ஏ ரஞ்சி, நீ ஒரு ஆர்வ கோளாறு, ஏதாவது சொல்லி வாயை விட்டு மாட்டிக்காத, நீ அமைதியாரு. அதெல்லாம் அந்த மல்லிக்கு எதுவும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. அவளே ஒரு வடிகட்டின முட்டாள் தான், புரியுதா? அவளை எப்படி ஏமாற்றணும் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், நீ கொஞ்சம் அமைதியாக இருந்தால் போதும் அப்படின்னு இங்கே ராஜேஸ்வரி ரஞ்சிதாவை திட்டுறாங்க. ரஞ்சியும் சரி ராஜிம்மா நான் எதுவும் பேசலை அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சி சொல்லிடுறாங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்தா கதிரேசன் கால் பண்ணுறாரு. இங்கே ராஜி ஒன்று, யார் ரஞ்சி ஃபோனில்? ஐயோ ராஜிமா கதிரேசன் தான் கால் பண்ணுறாரு, கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வாங்குறாங்க. வாங்கி ஃபோன் கட் பண்ணுறாங்க. malli ஒன்று, என்ன ராஜி ரெண்டு பேரும் தனியாக வந்து குசு குசுன்னு பேசிகிட்டு இருக்கீங்க? ஐயோ ஒன்றும் இல்லை malli, சும்மா தான் பேசிகிட்டு இருந்தோம், ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லி இங்கே ராஜி சமாளிக்கிறாங்க. malli ஒன்று, யார் ராஜி உனக்கு ஃபோன் வந்துட்டு இருக்க எடுக்காமல் வச்சிருக்க அப்படின்னு சொல்ல, அது ஒன்றும் இல்லை malli அப்படின்னு சொல்லவும் வேறு வழி இல்லாமல் ராஜி ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க. அட்டன் பண்ணவும் கதிரேசன் உடனே கடுப்பாகி, ஏ ராஜேஸ்வரி நீ என்ன நினச்சிட்டு இருக்க மனசில்? இந்த டெண்டர் மட்டும் கிடச்சா நீங்கள் சொல்லுங்க அதை செஞ்சிருவேன்னு சொன்னேன். டெண்டர் கொடுத்து விட்டா என்னமோ அது எனக்கு வேணாம் இப்போதைக்கு, நான் பேசிக்கணும்னு சொல்லி அனுப்பிவிட்டியாமே, ஏன் உனக்கு வேறு என்ன வேணும் சொல்லு? என்ன சும்மா சும்மா என்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டுருக்கியா? ராஜேஸ்வரி இங்கே பாரு, நான் சொல்லிட்டேன் திரும்பவும், கதிரேசன் இவ்வளோ பொறுமையாக போயிட்டுருக்கானா அதுக்கு காரணமே என் பேத்தி மட்டும்தான். என் பேத்தி எனக்கு வேணும் அப்படிங்கிறதால தான் நான் இவ்வளோ தூரம் பொறுமையாக போயிட்டுருக்கேன். அதுக்குன்னு நீ என் பொறுமையை ரொம்ப சோதிச்சுட்டு இருக்க ராஜேஸ்வரி, வேணாம் சொல்லிட்டேன். எல்லாத்துக்குமே ஒரு லிமிட் இருக்குது, நீ என் லிமிட்டை தாண்டி போயிட்டுருக்க, அப்புறம் சும்மா இருக்க மாட்டேன் பார்த்துக்கிட்டு எல்லாரையும் முடிச்சு விட்டுட்டு போய்கிட்டே இருப்பேன் நான் அப்படின்னு கதிரேசன் பயங்கரமாக கோவப்பட ராஜாவில் பேசவே முடியல. ராஜி ஒன்று சரி சரிங்க சரி நான் பார்த்துக்கிறேங்க ஆ முடிச்சிடுறேங்க அப்படிங்கிற மாதிரி ஒன்று டான்ஸ் தான் பேசிகிட்டு இருக்காங்க. கதிரேசன் ஒன்று, என்ன ராஜி என்ன என்னை நக்கல் பண்ணிட்டு இருக்கியா? நான் இவ்வளோ தூரம் பேசிகிட்டு இருக்கேன், நீ என்னமோ பார்த்துட்றேன் பண்ணிடுறேன் முடிச்சுன்னு சொல்லிட்டு இருக்க, இரு நானே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கதிரேசன் ஃபோன் வச்சுறாரு. இங்கே ராஜேஸ்வரிக்கு என்ன பண்ணுன்னு தெரில. கொஞ்சம் நேரத்தை பார்த்தா கதிரேசன் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வரவும் மல்லிகைக்கு தெரியாமல், ஏ ராஜி நீ என்ன சொன்ன? அந்த விஜய்கிட்ட இருந்து மல்லியை பிரிக்கிறதுக்காக தான் அப்படி ஒரு நாடகம் போட்டிருக்கேன். malli vijay டிவோர்ஸ் கொடுத்துட்டு கிளம்பிட்டா, இனிமேல் மல்லியை அந்த பிரச்சனை இருக்காது. அது மட்டும் இல்லை, ரஞ்சி வந்து சாட்சி சொல்லணும் அப்படின்னா இந்த டெண்டர் எனக்கு வேணும்னு சொன்னேன். நானும் டெண்டர் ஃபைலை அனுப்பிவிட்டேன். ஃபைலை வாங்காமல் பரவாயில்ல போயிடுங்க நான் அவர் பார்த்துருன்னு சொல்லி அனுப்பிவிட்டேன்னா என்ன அர்த்தம் அது? அப்போது அந்த மல்லியை முட்டாளாக்குன மாதிரி என்னையும் முட்டாளாக்க ட்ரை பண்ணுறியா? ராஜி நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன், நீ நினைக்கிற அளவுக்கு நான் சாதாரண கிடையாது. நான் ரொம்ப ரொம்ப மோசமானவன் பார்த்துக்கோ. எனக்கு vijay ஜெயிலுக்கு போகணும், வெண்பா என் கஸ்டடியில் வரணும், இதுதான் நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். அதுக்கு நீ எனக்கு ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லிட்டு இப்போ நீ என்னை ஏமாத்த நிற்கிறது எவ்வளோ பெரிய கிரிமினலான விஷயம் தெரியுமா? இங்கே பாரு ராஜி, வேணாம், என் பொறுமைக்கு எல்லாம் இருக்க ரொம்ப சோதிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்ல ராஜி ஒன்று, ஐயோ நான் சொல்ல உங்களுக்கு புரியலையா அப்படின்னு சொல்லவும் malli ஒன்று கை தட்டிட்டு வெளியே வராங்க. சூப்பர் ராஜி, வேறு லெவல். அப்போது கதிரேசன் தர பணத்துக்கு ஆசைப்பட்டு சொந்த தம்பியை நீ இப்போ ஜெயிலுக்கு அனுப்ப போகிற. வெண்பாவை அவர்கிட்ட பிரித்து, அவர் வெண்பா தான் அவரோட உயிர் உலகம்னு நினச்சிட்டு இருக்காரு. அதை பிரித்து கதிரேசன் கொடுக்கறதுக்கு உனக்கு அப்படின்னு அவ்வளோ சந்தோஷம். நான் கேட்குறேன், உனக்கு நாங்கள் அப்படி என்ன பாவம் பண்ணோம் சொல்லு பார்க்கலாம். அவர் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச சொத்து இதெல்லாம் எல்லாத்தையும் அவர்கிட்ட பிடுங்கிக்கிட்ட, அவர் வீட்டோட வெளியே அனுப்பிச்சுட்ட, அவர் போன வேலையும் கெடுத்து விட்ட. இப்போது லாஸ்ட்டாக அவர் வெளியே இருக்கிறது பிடிக்காம பொய் சாட்சி சொல்லி அவரை உள்ளேயும் தள்ள போகிற. அப்படி vijay உனக்கு என்ன பாவம் பண்ணார்? அது மட்டும் இல்லை, இதை என்கிட்ட பயன்படுத்தி என்னை விஜய்க்கு டிவோர்ஸ் கொடுக்க வச்சுருக்க. இப்படி என் குடும்பத்தை ஒட்டுமொத்தமாக உரு தெரியாமல் அழிக்கணும்னு ஆசைப்படுறியே, அப்படி நாங்கள் உனக்கு என்னடி பாவம் பண்ணோம் அப்படின்னு malli கேட்க ராஜுவனே, ஐயோ malli நீ தப்பாக புரிஞ்சுட்டு பேசிகிட்டு இருக்க malli, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இவர் சும்மா தேவையில்லாம வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு. இங்கே பாரு malli, நான் உனக்கு சொன்ன மாதிரி நீ விஜய்க்கு டிவோர்ஸ் கொடுத்துட்டல, நீ எங்கேயாவது போயிட்டு கொஞ்ச நாளைக்கு கண் இந்த பக்கம் வராது, அதுக்குள்ளே நான் எப்படியும் இந்த பிரச்சனை சரி பண்ணிடுவேன் அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. எப்படி malli? malli பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது, நான் போனதுக்கப்புறமா நீ நாளைக்கு ரஞ்சியை வச்சு பொய் சாட்சி சொல்லி கதிரேசன் சொத்தையும் ஆட்டையை போட்டுருவ, vijay ஜெயிலுக்கு அனுப்பிடுவ, வெண்பா பிரிச்சிருவ. அப்போ ஒரே கல்லில் என் குடும்பத்தை ஒட்டுமொத்தமாக கலைக்கிறது நீ முடிவு பண்ணியிருக்க. இது தெரிஞ்சு நான் போவேன்னு நினைக்கிறியா? இங்கே பாரு ராஜி, வேணாம், திரும்ப சொல்கிறேன், விஜய்க்கு எதிராக மட்டும் ரஞ்சிதா சாட்சி சொன்னானா என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்ல கதிரேசன் ஒன்று, ஏய் malli என்ன இங்கே மிரட்டிட்டு இருக்க? ராஜேஸ்வரி நீ எனக்கு வாக்கு கொடுத்துருக்க, ரஞ்சிதா நாளைக்கே கோர்ட்டில் வந்து எனக்கு ஃபேவராக சாட்சி சொல்லுவான்னு. அப்படி மட்டும் ரஞ்சிதா சொல்லாமல் இருந்தாலும் வச்சுக்கேன், நீங்கள் ரெண்டு பேரும் நாளைக்கு உயிரோடு இருக்க முடியாது, ரெண்டு பேரையும் நிற்க வச்சு உயிரோட கொளுத்திடுவேன் அப்படின்னு கதிரேசன் மிரட்டுறாரு. malli ஒன்னே அதேதான் ராஜி நானும் சொல்கிறேன், நாளைக்கு மட்டும் ரஞ்சிதா வந்து பொய் சாட்சி சொன்னானா அதுக்கப்புறம் நானும் மனுஷாக இருக்க மாட்டேன், என்ன பண்ணணும்னு எனக்கே தெரியாது அப்படின்னு malli ஒரு பக்கம் மிரட்ட ராஜேஸ்வரிக்கு ரஞ்சிதாவுக்கும் இப்போது என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியலை. அப்படியே கண் கலங்கி நிற்கிறாங்க. ராஜிக்கு பயமும் வருது. ஏன்னா கதிரேசன் பேசுறதெல்லாம் பார்க்கும்போது கதிரேசன் நமக்கு ஆபத்து வருமோ அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த பக்கம் மல்லிக்கும் உண்மை தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் malli vijay விட்டு பிரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. என்ன பண்ணுறது இப்போது? என்ன பண்ணால் ரெண்டு பேரும் ஸ்டாப் பண்ணலாம்? ரெண்டு பேரையும் முதல்ல வீட்டோட வெளியே அனுப்பணும். அமிச்சா மட்டும்தான் நாம் கொஞ்சம் நிம்மதியாக யோசிக்க முடியும். யோசிச்சா தான் அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத முடிவு பண்ண முடியும் அப்படின்னு ராஜேஸ்வரி ரஞ்சிதா ரெண்டு பேரும் குழப்பத்தோடு நிற்கிறாங்க.